This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 10/5/25 Karunya 705வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 9/5/25 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 320 வந்திருக்கு. ஸோ ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட் தான். ஸோ ஓகே, ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம Karunya 705வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரிசல்ட்டு பார்த்தோன்னா 320. ஸோ நமக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் பாஸ் ஆகிருக்கு 3. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்பர்ஸ் எதுவுமே வந்து வரல. டோட்டலாக 9 பார்த்தீங்கன்னா ஜெட் போர்டில் அடிச்சிட்டான். ஸோ 320. ஸோ மேக்ஸிமம் எதிர்பார்த்தோம், பட் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓகே, இப்போது நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ தான் புது ஒரு ஸ்வர்ண கேரளம் அப்படிங்கிறது இப்போ தான் ரெண்டாவது ட்ரா. ஸோ அதனால் மிஸ் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுப்போம். கண்டிப்பாக ஒரு 2-3 டேஸ் ஒரு 4 ட்ரா முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த மாதிரி பேட்டர்னில் போகும் என்ன ஏதுன்னு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ கொஞ்சம் டைம் ஆகட்டும். அந்த மற்றபடி நம்மளுக்கு எப்போதும் வந்துட்டுருக்க ட்ரா பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த புதுசாக வந்திருக்க ட்ராஸ் மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்ப்போம், ஒரு 3 ட்ரா போட்டும் எந்த மாதிரி பேட்டர்னில் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Karunya 705வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 8 3 5. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோம்னா 2 7 3. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 5 4 1. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி இங்கே சீரிஸ் போட்டுட்ருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு தெரியும். ஸோ நிறைய பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கொடுக்குற நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற ஹெல்ப்பு. ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேரளா டியர். ஸோ ரெண்டுக்குமே வந்து நம்ம புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ கேரளாவுக்கு 4 digit, 3 digit, 2 digit, single digit. So டியருக்கும் 4 digit, 3 digit, 2 digit, single digit எல்லாமே புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் ஒன் பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு. ஸோ யாருக்கா டிக்கெட் போடணும் அப்படின்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 2. ஸோ நெக்ஸ்ட்டு 7 5. So next all board பார்த்தோன்னா 6 4. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி இந்த 6 நம்பர் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நேற்று நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு. பட் அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏபிசி செட்டு மூணுமே, அடுத்து ஒரு ஏசி. ஸோ பழைய டேஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 2 நம்பர் 3 நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணுமே வந்து பாஸு. ஸோ அதனால் எப்போதுமே இந்த 6 நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்தே ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ மேக் பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 62, 74, 56, ஸோ 27 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 784, 686, 224 அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் இந்த 6 நம்பர்ஸை வச்சு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க கூட உங்களுக்கு ஏதாச்சும் நம்பர்ஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ 82, 75, 83, 45, 34, 93, 89. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க 2 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் ட்ரை பண்ணி இப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ 75னா 57, 83 38, 93னா 39 அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி எப்படி பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்ப்போம் அப்படின்னா 827, 375, 479, 384, 936, 628, 514. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சொல்லுவேன், பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு போர்டு மிஸ் ஆகி வந்தால் கூட இந்த 3 டிஜிட் ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு பாக்ஸில் ட்ரை பண்ணும்போது ஒரு 2 டிஜிட் பார்த்தா கூட அது ப்ராஃபிட்டாக இருக்கும். ஸோ ஆனால் எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல, உங்கள் கெஸிங்கில் எது மேட்சோ அதை மட்டும் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வின்னிங் ட்ரை பண்ணும்போது ஆல்ரெடி எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேரளா டிஆர் ரெண்டுக்குமே இந்த புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதான் என்னோட புக்கிங் நம்பர். ஸோ மேக்ஸிமம் கால் பண்ணாதீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ நிறைய பேர் கால் பண்ணாலும் கொஞ்சம் எடுக்க முடிய மாட்டுது. ஸோ இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ டியர் கேரளா புக்கிங்க்கு இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் சென்ட் பண்ணிடுவோம். வின்னிங் வந்து 10 நிமிஷத்தில் வின்னிங் அமௌண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.